பார்க்குறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள். இதுக்கு மேலே தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, இதை விட கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த பதத்தில் தான் இருக்கணும். நான் வந்து 200 கிராம் கோஸ் எடுத்து சீவல் போட்டு வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து கழுவி எடுத்துக்குங்க, அதுக்கப்புறம் வந்து சீவல் போட்டுக்குங்க. ஒரு கப்பு கோஸ் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா சீவல் போட்டுக்குங்க. ஒரு கப்பு கோஸுன்னா நான் வந்து ஒரு அரை கப்பு அளவுக்கு காளான் எடுத்து நல்லா கழுவிட்டு க்ளீன் பண்ணி பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். இதே போல் நல்லா கழுவிட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ காளான் சேர்த்துக்கலாம். இது கூடவே 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அதே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன், கரம் மசாலா 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா கலந்துருங்க. ஏன்னா கோஸே வந்து ஈரப்பதமாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு வந்து நல்லா கலந்துருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. தண்ணி சேர்க்காமலே நல்லா தண்ணி சேர்த்த போல் இருக்குது பாருங்கள். இப்போ வந்து லைட்டாக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ வந்து இது ஒரு 10 நிமிஷம் நம்ம அப்படியே மூடி வைக்கலாம். ஒரு கடாயில் பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடாகணும். கையில் வந்து தண்ணி தொட்டுக்குங்க. பாருங்கள், 10 நிமிஷம் நல்லா ஊறி இருக்கு பாருங்கள். இந்த சைஸ் எடுத்துக்குங்க. இது வந்து பகோடா போடுற மாதிரி தான். நீங்கள் வந்து எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். இது வந்து உடஞ்சி வந்தாலும் பரவாயில்ல, நம்ம கடைசியில் வந்து நல்லா உடச்சி தான் எடுக்க போகிறோம். எண்ணெய் சூடானதும் இதை போல் குட்டி குட்டியாக எடுத்து இப்படி சேர்த்துடலாம். திருப்பி விடுறதுக்கு இடம் வந்து கேப் விடுங்க. இதே போல் சேர்த்துட்டு ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்ததும் அதுக்கப்புறம் திருப்பி விடணும். அடுப்பு தீ வந்து ஃபாஸ்ட்டாக வைக்காதீங்கம்மா, குறைச்சி வச்சுடுங்க. ஏன்னா டக்குன்னு மேலே செவந்துரும், உள்ளே வந்து வேகாமல் இருக்கும். அதனால மீடியமான அளவில் வச்சுடுங்க. இப்போ பாருங்கள், திருப்பி விடலாம். இதே போல் திருப்பி விடுங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வரணும். இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்ததும் நம்ம எடுத்துடலாம். எண்ணெய் வந்து நல்லா வடிகட்டி எடுத்துருங்க. இதே போல் இருக்கிற காளான் எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்குங்க. பாருங்க, இப்போ வந்து நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து நல்லா இது போல் நல்லா உடச்சி எடுத்துக்குங்க. இப்போ ஒரு கடாயில் நம்ம பொரிச்ச எண்ணெயே சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் 2 பச்சை மிளகா பொடியை நறுக்குனது இதை சேர்த்துக்கலாம். 3 பெரிய வெங்காயம் நல்லா பொடியை நறுக்கியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா பொடியை நறுக்கிடுங்கம்மா. இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து ஏற்கனவே பொரிச்சிருக்க காளானில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கோம், காரமும் சேர்த்துருக்கோம். பொடியை நறுக்குன கருவேப்பிலை இந்த அளவுக்கு பிச்சு போட்டுருங்க. இது ரெண்டையும் சேர்த்து ஓரளவுக்கு நல்லா வதக்கிடுங்க.
கொஞ்ச நேரம் அப்படியே வதங்கட்டும். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் அடுப்பு தீயை குறைச்சி வச்சுடுங்கம்மா. மசாலா சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துருங்க. காரம் வந்து ரொம்ப கம்மியாக சேர்த்துக்குங்க. இல்லை உங்களுக்கு காரம் வந்து கொஞ்சம் கூடுதலாக வேணும்னா நீங்கள் கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இது ரெண்டும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. மிளகாய் தூள் வாசனை இல்லாத அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு நான் வந்து ஒரு 3/4 கப்பு தண்ணி சேர்க்குறேன். ஏன்னா வந்து நம்ம காளான் சேர்த்ததுக்கப்புறம் கெட்டியாகிடும். அதனால் வந்து தண்ணி கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்குங்க. உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே காளானில் உப்பு சேர்த்துருக்கோம். தண்ணி உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 3 நிமிஷம் அப்படியே கொதிக்கிட்டோம். அடுப்பு தீ வந்து ரொம்ப குறைச்சி வச்சுடுங்க. பாருங்கள், 3 நிமிஷம் விட்டுருக்கேன். அடுப்பு தீ குறைச்சி வச்சு விட்டுருக்கேன். இந்த அளவுக்கு கொதிச்சா போதும். அதிக நேரம் கொதிச்சதுன்னா தண்ணியெல்லாம் இழுத்துக்கும். நம்ம வச்சிருக்க தண்ணி அப்படியே இருக்கு பாருங்க. இப்போ இந்த டைமில் நம்ம ரொம்ப பொடியாக ஆக்காமல் இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படி அப்படியே பிச்சு போட்டுக்குங்க. இப்போ வந்து இதை சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம வச்சிருக்க தண்ணி வந்து கரெக்டாக இருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டு இப்படியே நல்லா கொத்தி விடுங்க. இந்த டைமில் நீங்கள் உப்பு இருக்கான்னு பார்த்துக்குங்க. உப்பு இல்லைன்னா இந்த டைமில் நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து கரெக்டாகிடுச்சு. நான் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துருக்கேன். இதை வந்து நல்லா தண்ணி ஊற்றி நல்லா தண்ணியாக கரைச்சிடுங்க. இதை சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கெட்டியாக ஆகாமல் அப்படியே இருக்கும். இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. கொஞ்சம் குண்டு குண்டாக இருந்தால் நல்லா நசுக்கி விட்டுருங்க. இது கூடவே நம்ம 1.5 ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாம். ஒரு 4 டிராப்ஸ் அளவுக்கு சோயா சாஸ். இது ரெண்டும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. பார்க்குறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. இதுக்கு மேலே தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, இதை விட கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த பதத்தில் தான் இருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டு இப்போ இந்த டைமில் பொடியை நறுக்கின கொத்தமல்லி நிறையவே சேர்த்துக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். கொத்தமல்லி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாம்மா, நல்ல டேஸ்டான ரொம்ப ஈஸியாக வீட்டிலே செய்கிற மாதிரி ரோட்டு கடை காளான் ரெடி.